ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 8ஆம் நாள் சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அத்வைத சித்தாந்தம். அத்வைதம் அ + துவைதம் இரண்டற்ற ஏகநிலை என்று பொருள். அத்வைத சித்தாந்தம் ஆதிசங்கரரால் முன்வைக்கப்பட்ட சித்தாந்தம். சீவாத்மா பரமாத்மா என்று இரண்டில்லை, இரண்டும் ஒன்றே. இரண்டற்ற ஏகமாய் உள்ள அழிவற்ற தோற்றமும் முடிவும் இல்லாத ஒரு பொருளே அனைத்து உயிர்களிலும் ஆத்மாவாக இருக்கிறது என்பதுதான் அத்வைத சித்தாந்தத்தின் சாரம். சீவன் எனச் சிவன் என்ன வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிலர், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவனாயிட்டிருப்பரே. திருமூலர் சீவன் சிவன் என இரண்டில்லை என்று அத்வைத சித்தாந்தம் பேசுகிறார். ஆனால் சீவன் சிவனை அறியவில்லை, அறிந்தபின் சீவன் தன் சிவத்தன்மையை அறிந்து அதுவாகவே ஆகிவிடுகிறது என்று கூறுகிறார். சீவனும் சிவனும் ஒரே வஸ்துவே என்று அத்வைத சித்தாந்தத்தை முன்வைக்கும் பகவான் ரமணர், சீவனை சிவனிலிருந்து வேறுபடுத்துவது அதன் உபாதி உணர்வு என்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்திபெற உபாதி உணர்வே வேறு உந்திபெற. இது உபதேச உந்தியார் பாடல். இயற்கையில் சீவனும் சிவனும் ஒன்றே. ஆனால் சிவன் எண்ணங்களற்று இதயத்தில் தன் ஈஸ்வர சொரூபமாக எப்போதும் விளங்க, சீவனோ தன் உபாதி உணர்வால், அதாவது எண்ணங்களால் ஆளப்பட்டு சிவனிலிருந்து வேறுபட்டு நிற்கிறது. சைவ சித்தாந்தத்தில் பதி சிவன், பசு உயிர்கள், பாசம் மூன்றுமே அனாதி. இயல்பில் பசு பதியைப் போல் ஒரு உயிர் பொருள். ஆனால் பசு, அதாவது உயிர்களின் ஆத்மா, ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களால் மறைக்கப்பட்டுள்ளது. எனவே அவைகளால் தங்கள் பதித்தன்மையை உணர முடியவில்லை. பதியின் கருணையாலோ அல்லது சுய முயற்சியாலோ மலங்கள் அறப்பெற்றால் சீவன் தன்னை சிவனுக்கு சமமாக உயர்த்தி காண்பான். தன்னை உபாதி விட்டு ஓர்வதுதான் ஈசன் தன்னை உணர்வதாகும் உந்தி பெற, தானாய் ஒளிர்வதால் உந்தி பெற.
சீவனை ஈசனிலிருந்து வேறுபடுத்துவது உபாதி உணர்வே ஆதலால் தன் உபாதி விட்டு தான் பிரகாசமாய் விளங்குவதை உணர்ந்தால் அதுவே கடவுளை அறியவும் வழியாகும். அத்வைத சித்தாந்தத்தில் இரண்டு பிரிவுகள் உண்டு. ஒன்று சிருஷ்டி திருஷ்டி, கடவுள் படைத்த உலகத்தை சீவன் பார்ப்பது என்பது இது. மற்றொன்று சிருஷ்டி திருஷ்டி, பார்ப்பவனின் பார்வைக்கேற்ப உலகம் தோன்றுகிறது என்ற சித்தாந்தமே சிருஷ்டி திருஷ்டி. பார்ப்பவனே படைப்பவனும் ஆவான். அவன் உண்மை எல்லையற்றது. பரமார்த்த சத்தியத்திற்கு வேறாக ஈசனும் உலகமும் இல்லை. ஈசனே சீவனை படைத்துள்ளான் என்று கொண்டாலும் ஈசனைப் போல் சீவனுக்கும் எல்லையற்ற அறிவும் அழிவற்ற தன்மையும் உண்டு. தன்னுடைய அறிவு எல்லைக்கு உட்பட்டது என்று எண்ணும் அறியாமையாலே சீவன் தன் முழுமையை உணர முடிவதில்லை. அதுவே ஈசனை உணராமைக்கும் வழிவகுக்கிறது. அத்வைத சித்தாந்தத்தில் இரண்டு என்று இல்லாததால் பகவான் சாதகர்களுக்கு விசிஷ்டாத்வைதம் என்ற சித்தாந்தத்தை எப்போதும் உபதேசித்து அருளினார். விசேட அத்வைதமே விசிஷ்டாத்வைதம் என்று அழைக்கப்படுகிறது. இது ராமானுஜரால் அருளப்பட்டது. நான் இந்த உடல் என்னும் தேகாத்ம புத்தி சீவனை சிவனிலிருந்து வேறுபடுத்துகிறது. இதுவே பிரித்தாளும் உபாதி உணர்வு. இது யாது என்று தனது உண்மை அறிந்தால் தன் ஆத்மஸ்வரூபம் தடையின்றி விளங்குவதோடு தானும் ஈசனும் ஒருவரே என்ற பரமார்த்த உண்மையை விளங்கும். இதுவே பகவான் உபதேசிக்கும் விசிஷ்டாத்வைதம். விசிஷ்டாத்வைதம் புரிந்த ஞானிக்கு அகில பிரபஞ்சம் அவனது உடல். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.